Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாசு செய்யும் நாட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு வருடத்தில் வந்து எட்டு நாட்கள் வந்து வாசு செய்யும் நாட்களாக வந்து இருக்கும். ஸோ இதை வந்து டேட்லாம் வந்து கான்ஸ்டன்ட் தான். அதாவது தை மாதம் வந்து பன்னெண்டாம் தேதி, அடுத்தது மாசி மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி, சித்திரை வந்து பத்தாம் தேதி, வைகாசி இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆடி பதினொன்று, அடுத்தது ஆவணி ஆறாம் தேதி, ஐப்பசி பதினொன்றாம் தேதி, கார்த்திகை எட்டாம் தேதி. இதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து வருட வருடம் இதே தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நேரம் என்ன, தேதி என்ன, ஆங்கில தேதி என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு பார்க்க போகிறோம். ஸோ தை மாதம் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இது வந்து நமக்கு சனிக்கிழமை வருது. இந்த சனிக்கிழமை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து காலையில் பதினொன்று பதினேழு வரைக்கும். ஸோ மொத்தம் வந்து முப்பத்தாறு நிமிஷம் தான் எப்போவுமே வந்து இந்த வாசு செய்யும் டைம் இருக்கும். ஸோ இது வந்து முப்பத்தாறு நிமிடம் எப்போவுமே வந்து இருக்கும். எல்லா டைமும் அதே ரேஞ்சில் தான் வரும். அடுத்தது மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மூணு இருபத்தஞ்சு வியாழக்கிழமை வந்து வருது. ஸோ வியாழக்கிழமை காலையில் பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று எட்டு வரைக்கும் வந்து டைமு. ஸோ அதே முப்பத்தாறு நிமிஷம் தான் வரும். அடுத்தது சித்திரை பத்தாம் தேதி. இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து புதன்கிழமை வருது. ஸோ புதன்கிழமை இதோட டைமிங் வந்து எட்டு ஐம்பத்தி நாலு, காலை எட்டு ஐம்பத்தி நாலுலேருந்து ஒம்பது முப்பது வரைக்கும். எல்லாமே வந்து காலையில் தான் வந்து வரும் வாசு செய்கிற நாள்கள். அடுத்தது வைகாசி இருபத்தொன்று. இது வந்து நாலு ஆறு இருபத்தஞ்சு. இதுவும் வந்து புதன்கிழமை தான். ஸோ இதுவும் புதன்கிழமை தான். இதோட டைமிங் வந்து ஒம்பது ஐம்பத்தி எட்டுலேருந்து பத்து முப்பத்தி நாலு வரைக்கும் முப்பத்தாறு நிமிடங்கள் வந்து இந்த வாசு செய்யும் நாட்கள். அடுத்தது ஆடி மாதம். ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி. இது வந்து இருபத்தி ஏழு ஏழு இருபத்தஞ்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வந்து வருது. இதோட டைமிங் வந்து காலைல ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபது வரைக்கும் வந்து முப்பத்தாறு நிமிடங்கள் வந்து வருது. அடுத்து இந்த மெயினாக ஆடி மாதம் வந்து பெருசாக வந்து யாரும் வீடு கட்டுற கால் போட மாட்டாங்க. வைகாசி இல்லை ஆவணியில் தான் வந்து போடுவாங்க. ஸோ ஆவணியில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு எட்டு இருபத்தஞ்சு. இது வந்து வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை இது வந்து டைமிங் வந்து ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போது வரைக்கும். இது வந்து முப்பத்தாறு நிமிடங்கள். அடுத்தது ஐப்பசி. இது வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து செவ்வாய்க்கிழமை வருது.
செவ்வாய். இதோட டைமிங் வந்து காலையில் ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபது வரைக்கும் வருது. அடுத்தது வந்து கார்த்திகை எட்டாம் தேதி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து திங்கக்கிழமை. ஸோ திங்கட்கிழமை காலையில் வந்து பத் பதினொன்று இருபத்தி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு இரு பன்னெண்டு அஞ்சு வரைக்கும். ஸோ இது வந்து தான் மட்டும் தான் மதியானம் வரும், மற்ற எல்லாமே வந்து காலையில் வந்து வரும். ஸோ இது வந்து இந்த நாளில் மட்டும்தான் வாஸ்து வந்து பூஜைகள் செய்யலாமா அப்படின்னா, ஸோ இது வந்து மெயினாக இந்த இடத்துல வாஸ்து பூஜைகள் செய்யறதுக்கு உண்டான நாட்கள்னு சொல்கிறாங்க. இல்லை மற்ற எல்லா நாள்லேயும் வந்து நம்ம இந்த வாஸ்து பூஜைகளை வந்து செய்யலாம். ஸோ இது வந்து வாஸ்துல நம்பிக்கை இருக்கிறவங்க கன்ஃபார்ம் இதை இப்படியே தான் நான் பார்ப்பேன், ரொம்ப அக்யூரேட்டாக பார்ப்பேன்னு நினைக்கிறவங்க இந்த தேதிகளை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து நல்ல நாள் என்ன அப்படிங்கிறத பார்த்து கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இன்னமும் வந்து அது வந்து நல்ல நாள் பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட நம்பிக்கை தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். ஸோ வாஸ்து செய்யறதுக்கு உண்டான நாட்கள் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இது வந்து ஒரு கேலண்டர் பின்னாடியே வந்து இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.